Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து செடிகளுக்கு நம்ம வீட்டிலேயே எப்படி உரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போகிற பொருளை வச்சு நம்ம செடிக்கு வந்து உரமாக பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஃப்ளவர் பாட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா வாட்டர் கேன்லேயோ இல்லை உடஞ்ச பிளாஸ்டிக் டப்பாவிலையோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வீட்டில் செடி வளர்த்திக்கலாம். இப்போ வந்து வீட்டில் இருக்கிற வெங்காயத்தாள், அப்புறம் வந்து அந்த பூண்டு உரித்த தாள், அப்புறம் முட்டை முட்டை ஓடு, இதை வச்சு நம்ம வந்து செடிக்கு வந்து உரமாக நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடியில் அந்த பூந்தொட்டிக்கு அடியில் வந்து ஒரு ரெண்டு கரண்டி மண் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வெங்காயத்தோட தோல், அந்த தோலை வந்து ஒரு லேயராக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அது ஒரு லேயராக மேலே போட்டுக்கோங்க. அந்த மண்ணுக்கு மேலே இந்த மண்ணுக்கு மேலே போட்டுட்டு லைட்டாக தண்ணி மேலே தெளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அது மேலேயே இன்னும் ரெண்டு கரண்டி மண் சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா பரப்பி விட்டுங்க. உள்ளே கல் தூசி இருந்தால் எடுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உடஞ்ச முட்டையோட ஓடு ஓடை வந்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நல்லா உடச்சி எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. இது ஒரு லேயராக நம்ம போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இது இதுக்கு மேலே இன்னொரு ஒரு லேயர் வந்து ரெண்டு கரண்டி மண் போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் உள்ளே இருக்க தூசி ஏதாவது குச்சி கல் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து அதை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அந்த வெங்காயத்தோட தோலை மேலே ஒரு லேயராக போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா பரப்பி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மேலே தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு லேயர் வந்து மண் போட்டுக்குங்க. மண் ரெண்டு கரண்டி போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. பரப்பி விட்டுட்டு அதை அந்த தோல் மேலே தெரியாத அளவுக்கு மேலே மண்ணை போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி மண்ணை போட்டுட்டு அதில் இருக்கிற தூசியெல்லாம் எடுத்து போட்டுருங்க அந்த பக்கம். அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கிற முட்டைகளை நம்ம வந்து நல்லா அந்த பொடி பண்ணி போட்டுக்கிட்டால் நல்லா உள்ளே நல்லா மக்கி போயிடும். ஒரு நாலஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் செடி வச்சுக்கலாம். இப்போ அது மேலேயும் மண்ணை தண்ணி தெளித்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் மண்ணை போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க.
இதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தோட தோலை இது மேலே கடைசியாக போட்டு விட்டுறலாம். இப்போ வந்து வெங்காயத்தோல் எல்லாமே போட்டாச்சு. அதுக்கப்புறம் அது மேலேயே லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. இப்போ வந்து மீதி இருக்கிற எல்லா மண்ணையும் போட்டு ஃபுல்லாக மூடி விட்டுறலாம், கவர் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா போட்டு விட்டுருங்க. மேலே இருக்கிற தூசி கல் எல்லாமே எடுத்து விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற அந்த வெங்காயம் முட்டைத்தோல்லாம் வந்து நல்லா மக்கி உரமாக மாறும். இந்த மாதிரி பாதி அளவுக்கு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து செடி வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், வெளியெல்லாம் போகாது. இந்த மாதிரி நான் இன்னொரு இன்னொரு பாட்டில் போட்டு வச்சுருக்கிற பாருங்கள். இதில் வந்து நான் வெங்காயத்தை ஊனி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம போட்டு வச்சுருக்கிற அந்த தொட்டியில் வந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்து செடிகள் வச்சா நல்லா வளரும். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.